மக்களே, இந்த போன சீசன் 7க்கு அர்ச்சனா அப்படின்றவங்க வந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வராம இருந்திருந்தா இப்ப சௌந்தர்யாவுக்கு இந்த அருணுக்கு என்ன இந்த சீசன்ல மக்கள் மத்தியில கோமாளி சொர்ணாக்கா அப்படின்ற மாதிரி மக்களிடம் அந்த செல்வாக்கு இல்லாம எப்படி இருந்திருக்குமோ அப்படித்தான் வந்து அர்ச்சனா இருந்திருப்பாங்க. சொல்லப்போனா மாயா பூர்ணிமாவை விட அதிகமான நெகட்டிவிட்டியை சம்பாதித்த ஒரு நபரா அர்ச்சனா இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ ஏன்னா அவங்க வந்து பல தடவை ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, இந்த சீசன் 8 ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தனக்கு பிக் பாஸை சொல்லி தந்ததே படிப்பித்ததே அருண் பிரசாத் தானன்னு. அப்ப அருண் பிரசாத் பண்ற ஆட்டம் வந்து எவ்வளவு ஒரு கோமாளித்தனமா இருக்கு, எச்சத்தனமா இருக்கு அப்படி என்பது பல மக்கள் வந்து அவங்களுடைய ஒப்பீனியனாவே சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படி கேவலமா வந்து பண்ணி கொண்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு கூட ஒரு கேவலம் பண்ணியிருந்தாரு. ஸோ இது விடயம் சரிங்களா? அவர் தன்னுடைய முகமுடியை கிழித்தது மட்டும் இல்லாம போன சீசன் மாட்டுப்படாம இந்த சீசன் ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆகிருக்கின்ற அர்ச்சனாவோட முகமுடியும் கிழிச்சிருக்காங்க. பட் இது எல்லாமே கிழித்தது நம்ம முத்து தான். தரமான சம்பவம் சரிங்களா? முத்துவை தொட்ட நீ கெட்ட, அவ்வளவுதான். ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள அருண் பிரசாத் பண்ண ஒரு கோமாளித்தனம் பண்றதா இல்ல வன்மம் பண்றதா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் Muthukumaran அவர்களுடைய கணிப்பு இந்த கேமை பத்தி அது இந்த முத்து அவர்களுடைய பதிலையை விளங்கிச்சு. அது என்னன்னு பார்க்கலாம் சரிங்களா? Muthukumaran Manjari அவர்கள் தெளிவான பாதையில போறாங்க அப்படி என்பதால் இதோட ஒரு விளக்கம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னா பிக் பாஸ் வந்து சொல்றாரு, இந்த வார முடிவுல வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த 10 வாரம், இந்த 70 நாட்கள், இந்த ஞாயிற்றுக்கிழமையோட 70வது நாள் 10 வாரம் முடியுது. அப்போ இந்த 10 வாரமும் நல்லா பண்ணவர்கள் 3 பேரை சொல்லுங்க பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்ற மாதிரி முத்து அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் தீபக் அவர்களை சொன்னாங்க. முதல் 2 வாரமும் அவருடைய ஆட்டம் வந்து கம்மியா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வேற லெவலில் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு. கண்டிப்பா நானும் அதை அக்செப்ட் பண்றேன். ஏன்னா தீபக் கிட்ட சில ஒரு ஃபேவரிசம் இருந்தாலும் அது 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 அவருக்கு தான் தெரியும் அவர் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு. மேபி நம்ம சில விடயங்களை பார்க்க தோணைக்குள்ள முத்து அவர்கள் அவருக்கு உண்மையாக தான் இருக்காங்க, ஒரு அண்ணன் அப்படின்றத முத்து பார்க்குறாங்க. ஸோ தீபக் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வேர்சஸ் முத்து அப்படின்னு வரைக்குள்ள தீபக்கோட ஃபேவர்ஸம் வந்து அருண் பக்கம் இருக்கு. அது வந்து அந்த சொறி கேட்க சொல்லி சொன்னாங்கல்ல, அதுலேயே வந்து முத்துவை அப்படி அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணவர் வந்து அருணை வந்து ஃபோர்ஸ் பண்ணல. ஈவன் அதுக்கப்புறம் கூட அந்த அருண் வந்து அந்த கேவலமா இந்த வீக் ஆரம்பத்தில் வந்து பண்ணதுக்கப்புறம் நேற்று அந்த டாஸ்க் ரிசல்ட்டை கூட நமக்கு ஒரு டவுட்டாக இருக்கு சரிங்களா? தீபக்கோட ஜட்ஜ்மெண்ட் அது அது அதில் அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு இது இருந்தாலும் மற்றும்படி தீபக் அவர்களுடைய கேமும் சரி, ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு லீடராகவும் சரி, அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு சீனியர் அப்படின்ற ரீதியில தீபக்கோட பாதை நேர்த்தியா இருக்கு அப்படி என்பதுதான் என்னுடைய இது. அது Muthukumaran அவர்கள் எப்பயுமே முத்துவோட ஸ்பெஷல் என்னன்னா மக்களோட கருத்தை சொல்றதா, அந்த ரீதியில முத்து அவர்கள் கரெக்டா சொல்லியிருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Manjari அவர்களுடைய பேரை சொன்னாரு, தரமான இது. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற பெண் போட்டியாளர்கள் இத்தனை ஒரு 10 வாரத்தில் எடுக்காத, முதல் நாள்ல இருந்து இந்த 10 வாரத்தில் எடுக்காத அந்த மக்களோட செல்வாக்க Manjari அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து எடுத்துட்டாங்க. அதுவும் ஃபேவரிசம் இல்லாம, அதாவது இந்த சௌந்தர்யாவுக்கு பிஆர் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு இல்லாம தன்னுடைய யாரா இருந்தாலும் தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு அப்படின்னு நின்னாங்க பாருங்க Manjari. அந்த ரீதியில சூப்பர், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து முத்து அவர்கள் சொன்னது ஜாக்லினை. Muthukumaran ஜாக்லின் கான்வர்சேஷன் காலையில நடந்திருக்கும். அதை பார்த்தீங்கன்னாலே முத்து அவர்கள் இந்த ஆட்டத்தை எப்படி பார்க்குறாரு அப்படின்றது கிளியரா இருக்கும். ஸோ ஜாக்லின் நெகட்டிவிட்டியோ பாசிட்டிவிட்டியோ அந்த கண்டென்ட் கிரியேட் ஆக கண்டென்ட் பண்ண காரணமா இருந்திருக்காங்க. அதாவது இந்த ஆட்டத்துக்கு அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு அப்படி என்பதுல முத்து அவர்கள் ஜாக்லினோட பேர் சொன்னது சிறப்பு. ஏன்னா நிச்சயம் பாருங்க, Muthukumaran, தீபக், ஜாக்லின், Manjari இந்த 4 பேருமே இல்லைன்னா அங்கே யாருமே கண்டென்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ரீதியில் முத்து அவர்கள் ஜாக்லினோட பேரை சொன்னது சிறப்பு. அடுத்தது Manjari அவர்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு பல பேரோட விருப்பம் என்னன்னா முத்து வர்சஸ் Manjari ஃபினாலே வந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்பது. ஸோ டாப் 3 மக்கள் ஃபிக்ஸ் பண்ணது முத்து, தீபக், Manjari தான். ஸோ அப்போ மஞ்சரியோட பதிலும் சூப்பராக இருந்துச்சு. தீபக், முத்து, ஜாக்லின் அப்படின்ற மாதிரி, முத்து, தீபக், ஜாக்லின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது கண்டிப்பாக மக்களோட கருத்தாக தான் இருந்துச்சு, சரிங்களா? இது வந்து நியாயமாக பிக் பாஸ் விளையாட்டுல நேர்மையாக இருக்கிறவங்க மக்கள் மத்தியில் டாப்பில் மக்கள் வச்சிருக்கிற நபர்களோட பதில் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். கோமாளித்தனமான ஒருத்தன் வந்து பதில சொன்னான்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அது இந்த டப்பா அருண். அவன் வந்து சொன்னதை யார் அப்படின்னா விஷாலு, ஜெஃப்ரி, அப்புறம் வந்து ரஞ்சித் தான். ரஞ்சித் வந்து முதல் நாள்ல இருந்து ஒரு சீனியரா நல்லா பண்றாராம். அப்பவே நான் எனக்கு ஸ்கிப் பண்ணத்தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்ப்போம், நமக்கு என்டர்டெயின்மெண்ட் தானே, இந்த கோமாளி என்னத்தை பேசுதுன்னு ஏதோலாம் சொல்லுது, என்டர்டெயின்மெண்டா பண்றாராம், நல்லா பண்றாராம், பொறுமையா பண்றாராம் அப்படின்ற மாதிரி. உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசுவ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. உங்களுக்கு மக்களை நீங்க அந்த சீன், அருணோட அந்த சீனை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுச்சு, ஏன்னா இதால் அடிக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. அது கோமாளி என்னத்தை பண்ணுமோ அது கோமாளியை பண்ணிச்சு. ஃபுல்லா வன்மம் இருந்துச்சு, ஃபேவரிசம் இருந்துச்சு, கோமாளித்தனம் முழுசா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இது வந்து சில விடயங்கள் காலமே குறும்படம் போட்டு காமிக்கும் ஒருத்தரை பத்தி அப்படின்றதுல. ஸோ அது முத்து அவர்கள் Manjari அவர்கள் சொல்லிக்குள்ள அவங்களுடைய நேர்மையை காமிச்சது. இந்த கோமாளி அருண் சொல்லிக்குள்ள அவங்களோட கோமாளித்தனத்தை சொல்லி காமிச்சுது, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச எடுத்த விடயம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.